Hello friends, welcome to Eva's Chennai Samayal. இன்றைக்கி சமையலில் Day 8 daily one health dish. இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வெண்டைக்காய் பொரியல். இந்த வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. தனித்தனியாக ஒட்டாமல், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இது சுகருக்கு ரொம்ப நல்லது. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். நான் 250 கிராம் வெண்டைக்காய் எடுத்து நல்லா கழுவி காற்றுல உலர வச்சிட்டேன். நல்லா காய வச்சிட்டேன் ஃபேன் காற்றுலையே. கொஞ்சம் கூட தண்ணி படாமல் நம்ம கட் பண்ணணும். நல்லா உணர்த்திக்கோங்க. தொடச்சிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது செய்யறதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துருவோம். வெண்டைக்காய், ஆனியன், கடலைப்பருப்பு, தாளிக்க கடுகு, ரெட் சில்லி, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் தயிர், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, எண்ணெய் எல்லாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகும் காஞ்ச மிளகாவும் அதில் போட்டுக்கோங்க. கடுகும் காஞ்ச மிளகாவும் பொரிஞ்சதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, எடுத்து வச்சுருந்த கடலைப்பருப்பை எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு பிஞ்சு பெருங்காயத்தூள், இதோட கூட ஆனியனும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். Golden colour, light golden colour வர்ற வரைக்கும் லைட்டாக, ரொம்பவும் இது பண்ண தேவையில்லை. இப்போ இதில் வெண்டைக்காயை போட்டுப்போம். ஆல்ரெடி அதுவே பாருங்கள் ஒட்டாமல் தான் இருக்குது. இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணலாம். இப்போ இதில் பவுட்ரு ஆட் பண்ணிவிடுவோம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், மிளகாத்தூள் தனி மிளகாத்தூள் அரை ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. எல்லாத்தையும் போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. மறுபடியும் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். கிளறுங்க. எல்லா பக்கமும் உப்பு சேர்கிற மாதிரி கிளறி விட்டுருங்க. நல்லா கிளறியாச்சு. இப்போ இதோட கூட ஓரளவுக்கு பாதி வெந்ததுக்கப்புறமா நம்ம ஒரு ஸ்பூன் தயிரை இதோட கூட ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி எல்லா பக்கமும் படுற மாதிரி, தயிர் எல்லா பக்கமும் படுற மாதிரி கிளறிக்கோங்க நல்லா. இப்போ கிளறியாச்சு பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டவே இல்லை. நல்லா ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். டார்க் கலரும் வரக்கூடாது, லைட்டாகவும் இருக்கக்கூடாது. நல்ல ஒரு க்ரீனிஷ் கலர் மட்டும் போகவே கூடாது. அப்படி ஃப்ரை பண்ணணும். சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், ஹையில் வச்சு பண்ணாதீங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வெண்டைக்காய் பொரியலை நான் வந்து தயிர் சாதத்துக்கு சாப்பிட்றேன். நீங்கள் ரசம் சாதத்துக்கு வச்சுக்கலாம், சாம்பார் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்லாம், இல்லை நிறைய பேர் வந்து சப்பாத்திக்கு கூட வச்சு சாப்பிட்றாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணலாம். Thank you for வாட்சிங். Subscribe my channel friends. Subscribe பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை எனக்கு தாங்க. மேலும் மேலும் இன்னும் நல்ல நல்ல வீடியோஸ் நான் உங்களுக்கு போடுறதுக்காக காத்துட்ருக்கேன். Thank you for வாட்சிங். Thank you. எப்போவும் ஆரோக்கியமாக இருங்க, ஆசீர்வாதமாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். Thank.